செம்ம டேஸ்ட்டில் சூப்பரான sweet bonda பத்தே நிமிஷத்தில் ரெடிங்க. பாருங்க எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை இப்போ உடச்சி பார்த்துடலாம். பாருங்க, அப்பா சூப்பராக இருக்குங்க. Hi friends, welcome to cook with Raji. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஸ்வீட் போண்டாங்க. கார போண்டா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதை விட சூப்பராக இந்த sweet bonda டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த போண்டா செய்கிறதுக்கு டைம் ரொம்பலாம் எடுக்காதுங்க. பத்தே நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஈவினிங் டைம் நம்ம டீ சாப்பிடும்போது இந்த போண்டா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sweet bonda செய்கிறதுக்கு நான் முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேங்க. ஒயிட் சுகர். நீங்கள் நாட்டு சக்கரை எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். நான் ஒயிட் சுகர் எடுத்திருக்கிறேன். முக்கால் கப் எடுத்திருக்கிறேன். இது அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். கூடவே நாலு ஏலக்காய் எடுத்துருக்கிறேங்க. நல்லா ஏலக்காய் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த ஏலக்காயெலாம் நல்லா பவுடராக வரும். இப்போ இது கூட நம்ம ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரஸ்தாளி பழம் ரெண்டு எடுத்துருக்கிறேன். நீங்கள் ரஸ்தாளி பழம் இல்லை பச்சை பழம் இல்லை நேந்திரம் பழம் இருக்கும்ல, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இந்த ரஸ்தாளி பழம் எடுத்துருக்கிறேன். இதை எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி பிச்சுட்டு போட்டுக்கலாங்க. வாழைப்பழம் சேர்க்கும்போது போண்டா நல்லா சாஃப்டாக வரும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் வாழைப்பழம் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அரைக்கும் போது இதுக்கு நமக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வாழைப்பழம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் தண்ணி சேர்க்கணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். பாருங்க, நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணுங்க. நல்ல மாவாக இருக்கணும். நல்லா சூப்பராக அரைஞ்சி வந்திருக்குல்ல, நல்லா மாவாக இருக்குங்க. நம்ம இதை அரைக்கும் போது கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்துட்டாலும் அந்த பழம் வந்து நல்லா மசிஞ்சு வராது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கால் டம்ளர் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்த்துருந்தேன். அதுக்கே எவ்வளோ நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதை ஓரமாக வச்சுருவோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அப்புறம் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. மைதா மாவு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை, ஆப்ஷனல் தான். மைதா மாவு போட்டால் போண்டா நல்லா சாஃப்டாக வரும், அதுக்காக நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு எந்த கப்பில் அளந்தேனோ அதே கப்பில் தான் அரிசி மாவும் அளந்துருக்கிறேன். ஸோ ரெண்டுமே கோதுமை மாவு அரிசி மாவு ரெண்டும் ஒரே அளவில் இருக்கணும். மைதா மட்டும் அதில் கம்மியாக இருந்தால் போதுங்க. அதனால் நான் கோதுமை மாவு அளந்த அதை அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன்.
இது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக ஆப்ப சோடா சேர்த்துக்கலாங்க. ஆப்ப சோடா சேர்க்கும் போது அந்த போண்டா வந்து நல்லா பொஸ்ஸுன்னு உப்பி வரும், நல்லா இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த வாழைப்பழம் சர்க்கரை பால் சர்க்கரை பால் இது சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழமும் சர்க்கரை பாலும் சேர்த்துருக்கோம்ல, இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு பிஞ்சு கால் ஸ்பூன் அளவுக்கு தாங்க. எதுக்கு உப்பு சேர்க்குறேன்னா அந்த இனிப்பு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் நல்லா நம்ம இனிப்பு எந்த அளவுக்கு போட்டிருக்கோமோ அந்த இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், போதும். இப்போ இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் ரொம்ப வேண்டாம், ஒரு ஸ்பூன், இந்த பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நெய் சேர்க்கும் போது நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். அதனால தாங்க நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் கையில் கலந்து விடுறதை விட இந்த மாதிரி விஸ்கில் கலந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரும். இதை நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கணுங்க. தண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக நான் அந்த வாழைப்பழம்லாம் அரைச்சேன்ல, அதில் வந்து தண்ணி ஊற்றி அதில் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, இதையா ஒரு அலச அலசி இதை ஊற்றிக்கிறேங்க. தண்ணி நிறையா சேர்த்துடக்கூடாதுங்க. தண்ணி நிறையா சேர்த்துட்டு அப்புறம் போண்டா வந்து ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா எண்ணெய் ரொம்ப அதிகமாக குடிச்சிரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தேவைக்கு கலந்துக்கோங்க. இல்லை கை வச்சு கூட கலக்கலாம். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ரொம்ப கட்டியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. நமக்கு எண்ணெயில் எடுத்து போடுற அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். அதனால தான் நீங்கள் கையில் பிசையணுன்னாலும் பிசைஞ்சிக்கலாம். இது விஸ்கில் வச்சும் கலந்துக்கலாம், இல்லை கையிலையும் கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனால் போதுங்க. உங்களுக்கு விக்ஸில் வச்சு க இந்த மாதிரி பாருங்க, நல்லா கலந்து வந்துருச்சு. நீங்கள் இந்த மாதிரி விஸ்கில் வச்சு கூட கலந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கையில் கூட கலந்துக்கலாம். நல்லா கலந்தால் போதுங்க, கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. பாருங்க, அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. இதுக்கு மேலே தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டா அப்புறம் போண்டா வந்து ரொம்ப தண்ணியாக பஜ்ஜி மாதிரி ஆயிடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இதை நம்ம கையில் ஒரு தடவை நல்லா கலந்துட்டுக்கலாம். அந்த கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதுக்கு மேலே தண்ணி சேர்த்துறாதீங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இதை நம்ம இப்படி எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கணும். அவ்வளோதான்.
இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண் எண்ணெய் வந்து கொஞ்சமாக சூடாகட்டும். ரொம்ப சூடாகிடக்கூடாது, கொதிச்சு வந்துடக்கூடாது. எண்ணெய் மிதமான சூடில் இருக்கணும். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா போண்டா வெளியே வெந்து வந்துடும். ரொம்ப லோவாக வச்சோம்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாவு போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் இந்த மாதிரி தொட்டுக்கலாங்க. எண்ணெய் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து போடும்போது பாருங்க, அந்த போண்டா பதத்துக்கு நல்லா எடுத்து போடும்போது சூப்பராக வரும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் போட்டுக்கலாங்க. நான் வந்து ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ரொம்பவும் சிறுசாக இல்லாமல் மீடியம் சைஸில் போட்டுக்கிறேன். இந்த போண்டாவை நம்ம போட்டு இப்போ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து விட்டுக்கலாங்க. லைட்டாக எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. திருப்பி விட்டு வேக வைக்கும் போது அது எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வெந்து வரும். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. ஏன்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரணும்ல. பாருங்க எவ்வளோ சூப்பராக வெந்து வருது. இது மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ரொம்ப சீக்கிரமாக வெந்துருங்க. நம்ம மாவு மிக்ஸ் பண்ணுறது தான் டைம். மிக்ஸ் பண்ணுறது கூட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், போண்டா சுடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் தாங்க. நீங்கள் நினைக்கிறப்போ டக்குன்னு இதை செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் கோதுமை மாவும் அரிசி மாவும் இருந்தால் போதுங்க. நம்ம ஸ்வீட் சாப்பிடணும்னு நினைக்கும் போது டக்குன்னு இதை ஈஸியாக செஞ்சிடலாம். பத்தே நிமிஷத்தில் ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாங்க. பாருங்க சூப்பராக வெந்து வந்துச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தா போதுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்க அருமையான போண்டா ரெடி. இதே மாதிரியே மிச்சம் இருக்கிற மாவையும் போண்டாவாக சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் போண்டா போடும்போது கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு போடும்போது இது ரொம்ப நல்லா கையில் ஒட்டாமல் வருங்க.
நம்ம மாவு போடும்போது தாங்க கையில் போடும்போது அன்ஷேஃபில் இருக்கிற மாதிரி தெரியும். மாவு போட்டதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி புஸ்ஸுன்னு உப்பி கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் வருது பார்த்தீங்களா? நம்ம கையில் போடும்போது ரவுண்ட் ஷேப் வரணும்னு தேவையே இல்லை, நம்ம அப்படியே எடுத்து போட்டாலே போதும். பார்த்தீங்களா, அது எவ்வளோ நல்லா ரவுண்டாக வந்துருச்சு. வேக வைக்கும்போது மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டோம்னா எல்லா பக்கமும் ஒன்று போல் வெந்து வரும், கலரும் கரெக்டாக இருக்கும். நம்ம கலந்து விடாமல் அப்படியே வேக வச்சோம்னா ஒரு பக்கம் கலரு டார்க்காக இருக்கும், ஒரு பக்கம் லைட்டாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இப்படி எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா ஈவனாக ஒரே கலரில் வெந்து வந்துருங்க. இப்போ இதுவும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதையும் எடுத்துடலாம். செம்ம டேஸ்ட்டில் சூப்பரான sweet bonda பத்தே நிமிஷத்தில் ரெடிங்க. பாருங்க எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை இப்போ உடச்சி பார்த்துடலாம். பாருங்க, அப்பா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணிடலாமா? இப்போ இந்த போண்டாவை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு செம்ம அருமையாக இருக்குது. வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இனிப்பும் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இந்த bonda recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேங்க. பாய்.